Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க. பேசும் கிரகங்களிலிருந்து உங்கள் நித்யா ராஜேந்திரன். ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சகோதரி கேட்டிருந்தாங்க, தசா புத்திகளை எப்படி கணக்கீடு பண்ணணுமா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஃப்ரெண்ட்ஸ், அந்த தசா புத்திகள் கணக்கீடுக்கு வந்து ரொம்பலாம் ஒன்றும் துல்லியமாக அப்படி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து உங்கள் டேட்டு டைமு அதெல்லாம் கொடுத்தா நிறைய ஆப்ஸ் இருக்குது. இப்போது நீங்கள் மொபைல்லையே பார்த்துக்கலாம். அந்த ஆப்ஸ்லேயே உங்கள் டேட்டு டைமெல்லாம் கொடுத்தீங்கன்னா துல்லியமாகவே தெரியும். ஆனால் அந்த ஆப்பெல்லாம் நீங்கள் டவுன்லோட் பண்ணி வைக்கல அப்படின்னா ஒரு பிரச்சனையுமே இல்லை. நீங்கள் வந்து என்ன நட்சத்திரத்தில் பிறந்தீங்களோ அந்த நட்சத்திரத்துடைய கிரகம் என்னவோ அதுதான் அப்போது உங்களுக்கு தசை நடத்திட்டு இருக்கோம். ஓகேங்களா? தசையை ஈஸியாக தெரிஞ்சுக்கலாம், சும்மா ஞாபகத்திலேயே நம்ம வச்சுக்கலாம். புத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறப்ப மட்டும்தான் நீங்கள் வந்து அந்த ஆப்ஸ் யூஸ் பண்ணணும். ஓகேங்களா? அது மாதிரி டவுன்லோட் பண்ணி வச்சுட்டு நீங்கள் பார்த்துக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா உங்களோட நட்சத்திரம் என்ன அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கோங்க. உங்கள் நட்சத்திரம் வந்து ராகுவோட நட்சத்திரம் சுவாதி அப்படின்னு வச்சுக்கோங்க. சுவாதி நட்சத்திரக்காரங்களாக இருந்தாங்க அப்படின்னா அது எந்த பாதம் அப்படின்னு உங்கள் ஜாதகத்திலே போட்டிருக்கோம். இப்போ சுவாதி 4ஆம் பாதம்னு வச்சுக்கோங்க. சுவாதி 18 வருஷம் ராகு தசை, அதில் 4ஆம் பாதம் அப்படின்னு சொல்லி வரும்போது கடைசி 4.5 வருஷம் தான் உங்களுக்கு 4ஆம் பாதம் வரும். அப்போது நீங்கள் சுவாதி நீங்கள் பிறந்ததுலேருந்து 4.5 வருஷம், 4.5 வருஷத்துலேயும் இன்னும் கம்மி ஜாஸ்தி ஆகும். ஆனால் அந்த கணக்கு கரெக்டாக வச்சுக்கலாம். 4.5 வருஷம் ராகு, அதுக்கப்புறம் ராகு தசை முடிஞ்சு குரு தசை, குரு தசை ஒரு 16 வருடங்கள், சனி தசை ஒரு 19 வருடங்கள், அதுக்கப்புறம் சனி முடிஞ்சு வர்ற புதன் ஒரு 17 வருடங்கள், புதன் முடிஞ்சு வர்ற கேது 7 வருடங்கள், அதுக்கப்புறம் வர்ற சுக்கிரன் 20 வருடங்கள், சுக்கிரன் முடிஞ்சு வர்ற சூரியன் 6 வருடங்கள், சூரியன் முடிஞ்சு வர்ற சந்திரன் 10 வருடங்கள், சந்திரன் முடிஞ்சு வர்ற செவ்வாய் 7 வருடங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? அப்போது இதுதான் தசாபுத்திகளோட கணக்கு. இப்போ நீங்கள் ஒரு இதாக ஸ்வாதின்னு நான் சொன்னேன், அதே மாதிரி நீங்கள் அனுஷத்தில் பிறந்திருந்தீங்கன்னா சனி தசை, திருவோணத்தில் பிறந்திருந்தீங்கன்னா சந்திர தசை, அவிட்டத்தில் பிறந்திருந்தீங்கன்னா செவ்வாய் தசை, அப்படி மாறும். அப்போது இந்த வருட கணக்குகளை வச்சு நீங்களே சும்மா ஒரு ரஃப் கால்குலேஷன். ஓகேங்களா? இப்போ அவிட்டத்தில் பிறந்திருக்காங்க, அவிட்டத்தில் பிறந்தவங்களுக்கு அவிட்டம் முதல் பாதத்திலேயே பிறந்திருக்காங்க அப்படின்னா செவ்வாய் 7 வருட தசை. ஓகேங்களா? அந்த 7 வருடங்கள் செவ்வாய் முடிஞ்சு ராகு தசை 18 வருஷங்கள் இருக்கும். அப்போ 18 7 25, 25 வயசு அவங்களுக்கு முடிஞ்சிருந்தது அப்படின்னா அவங்க குரு தசையில் இருக்காங்க அப்படின்னு சொல்லி அர்த்தம். இந்த மாதிரி நம்ம அந்த தசா புத்திகளை கணக்கு போட்டுக்கணுமா. அதுதான் தசா புத்தி சும்மா சும்மா தெரிஞ்சுக்கிறதுக்கு. மற்றபடி புத்திகள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் ஏதோ ஒரு ஆப் யூஸ் பண்ணணும், அல்லது நீங்கள் ஜோதிடம் பார்க்கும்போது நீங்கள் யார்கிட்ட பார்க்குறீங்களோ அவர்கிட்ட நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கணும். அப்படி தான் தசாபுத்திகள் தெரிஞ்சுக்க முடியுமோ தவிர நீங்கள் சும்மா கால்குலேட் போட்டால் தசை மட்டும் தெரிஞ்சுக்கலாம். இப்போ அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வந்து 25 வயசுக்கு அப்புறம் குரு தசை வர மாதிரி, அப்புறம் ஒரு 16 வருடங்கள் தள்ளி போயிடுச்சு அப்படின்னா அவங்களுக்கு வந்து சனி தசை வந்துடும். அந்த மாதிரி உங்கள் வயசையும் உங்கள் நட்சத்திரத்தையும் வச்சு கால்குலேட் பண்ணி நீங்கள் தசைகளை தெரிஞ்சுக்க முடியும். ஆனால் புத்திகள் தெரிஞ்சுக்கிறது கொஞ்சம் கஷ்டம். அதுக்கு நீங்கள் ஏதோ ஒரு ஆப் யூஸ் பண்ணுங்கள், அதுதான் பெஸ்ட்டுமா. எப்போவுமே தெரிஞ்சுக்கலாம். ஆப் கையில் இருந்தது அப்படின்னா அப்பப்போ நீங்கள் எப்போல்லாம் பார்க்கணும்னு நினைக்கிறீங்களோ அப்போ அந்தரம் வரைக்கும் தெரியும். அதாவது தசைக்குள்ளே புத்தி, புத்திக்குள்ளே அந்தரம், அந்தரத்துக்குள்ளே சூட்சமம், அந்த நாலுமே உங்களுக்கு வந்து அந்த ஆப் காட்டும். அதனால் ஏதோ ஒரு ஆப்பை டவுன்லோட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நீங்களே பார்த்து தெரிஞ்சுக்க முடியுமா. சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா பதிவுகளும் உங்களுக்கு கிடைக்கும். லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணிங்கன்னா எனக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். Thank you friends.